Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவுல சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுல எந்த மாதிரியான பலன்களை அவர்கள் பெற போறாங்க, மேலும் அவங்க இந்த வருடத்துல இந்த வருடம் மிகவும் சுகமாக அமைவதற்கு செய்ய வேண்டிய தான தர்மங்கள் மற்றும் தெய்வ வழிபாடுகளை இந்த பதிவுல பார்க்கலாங்க. நேயர்களே, இந்த பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இது அமையக்கூடியதாக இருக்குதுங்க. முதல்ல இது வருட பலன் அப்படின்றதுனால உங்களுக்கு வருட கிரகங்களான நான்கு கிரகங்களை அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டா இந்த ராசி பலனுக்கு அந்த நான்கு கிரகங்கள் உதவக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த கிரகங்கள்னு கேட்டீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான் மற்றும் கேது பகவான்ங்க. இவங்க நாலு பேருடைய பலன்கள் தாங்க இந்த வருடத்துல உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் அவர்கள் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல அமைந்து எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்கன்றதை பார்க்கலாங்க. முதல்ல சனி பகவானானவர் உங்களுக்கு நான்காம் இடம் என்னும் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதாவது நான்காம் இடம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா தாய், வீடு, வாகனம் மற்றும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியதாக இருக்குங்க. இந்த இடத்துல சனி பகவான் அமர்ந்திருப்பது கோச்சாரத்துல அது உங்களுக்கு சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்ற பதில் தாங்க இருக்கக்கூடியதாக இருக்கு. நேயர்களே, உங்களுக்கு பொதுவா ஏதாவது நெக நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் நான் சொல்றேன்னா அதற்காக நீங்க கவலைப்பட வேண்டாங்க. நீங்க ரொம்ப காஷியஸா எல்லா விஷயத்துல இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக மட்டும்தான் உங்களுக்கு இந்த நெகட்டிவான ரிசல்ட்ஸ் எல்லாம் சொல்லப்படுதுங்க. அதை அதை கேட்டு நீங்க உங்களுக்கான தான தர்மம் மற்றும் வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பா அந்த பலன்கள் உங்களுக்கு நடைபெறாமல் இருக்குங்க. முதல்ல இந்த நான்காம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற சனி பகவான் என்ன பண்ண இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா தாயுடைய உடல்நிலையில கொஞ்சம் உங்களுக்கு நோய் அவர்களுக்கு வரக்கூடியதாகவும் அவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் கீழ்நிலை அடையக்கூடியதாக இருக்கும். அதாவது முட்டி வலிக்குது, கால் வலிக்குது எனக்கு, அப்புறம் எனக்கு வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கு, கேஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க உங்களுக்கு மார்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கும் அவர்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கேட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். எச்சரிப்பதற்காக மட்டும்தாங்க இந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த வியாதிகள் உங்களுக்கு இருக்காதுங்க. மேலும் உங்களுக்கு சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கக்கூடியவர் என்ன செய்ய இருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வார்த்தைகளை நீங்க மிகவும் கவனமாக பயன்படுத்தணுங்க. இல்லைன்னா உற்றார் உறவினர் நண்பர்களோட உங்களுக்கு இதனால பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குதுங்க.
அதாவது மாணவர்களாக இருந்தால் நண்பர்களோடு அதிக பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எந்த விருச்சிக ராசி நேயர்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுடைய உறவினர், நண்பர்கள், அதாவது உங்களுக்கு மிகவும் பிடித்தவர்களோடு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வேலையுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக முடியாதுங்க. அதுக்காக நீங்கள் ரொம்ப அலைச்சல் பட வேண்டியதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சுகக்கேடு வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் அமையக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால நீங்கள் வீடு வாகனம் அப்படின்னு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் இப்போ வீடு வாகனம் வாங்குறத கொஞ்சம் தள்ளி போடுறதுன்றது நல்ல விஷயமாக இருக்குங்க. இல்லைன்னா அதாவது செகண்ட் செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் வாங்குறதோ இல்லை வந்து வீடுங்க வாங்குறதோ அந்த மாதிரி நீங்கள் வாங்குவதற்கு சிறப்பான காலமாக இருக்கும். ஆனால் இப்போ புதுசாக ஒரு வீடு வாங்க போகிறேன், புதிய கட்டிடம், இல்லை நான் புதுசாக ஒரு இடம் வாங்கி கட்ட போகிறோம்னா அதை நீங்கள் ஒரு ஒன் இயருக்கு தள்ளி போடுறதுன்றது சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலம் உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்கள் தாய்க்கும் பிரச்சனை வரும். இன்னொன்று, நீங்கள் நான்காம் இடம் என்பது அர்த்தாஷ்டமம்னு சொல்லப்படுறதுனால இப்போ சனி பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்துல இந்த வருடம் முழுவதும் அமைந்திருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியங்க. சரி, இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்க வீட்டுக்கு அருகில் யாராவது ஊனமானவர்களோ இல்லை உங்க வீட்டில் வேலை கூடி செய்யக்கூடிய சர்வெண்ட்டுங்க, இல்லை ரோட்ல இந்த குப்பை குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடிய ஊழியர்கள், இவங்களெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. ஒரு உணவு கொடுக்கறதோ என்ன உதவி உங்களால் அவங்களுக்கு செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இல்லைங்க நானே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னால் என்ன பைசாலாம் கொடுத்து அவங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா முடியலன்னா பரவாயில்ல, நீங்கள் தினம்தோறும் காக்கைக்கு தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள்ளு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பரிகாரமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாங்க இருக்குங்க. மேலும் நான் தெய்வ வழிபாடுகள் என்ன பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்கி வாங்க. இந்த வழிபாடு உங்களுக்கு சனி பகவானுடைய பூரண அருள் கிடைப்பதாகவும் அவரால் உங்களுக்கு எந்த துன்பம் நடைபெறாமலும் இருக்குங்க. மேலும் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டமத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது நிறைய கஷ்டங்கள் கொடுக்கிறாரே, நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அது எதுவும் அவராக கொடுக்கறது இல்லைங்க, நம்மளுடைய ஊழ்வினை கரையக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதனால அவர் ஊழ்வினை கரைக்கக்கூடியவராக இருக்கும் பொழுது அவர் மேல எதுவும் நம்ம பிளேம் பண்ணக்கூடாதுங்க. எல்லாம் நம்மளுடைய கட்டம் தான், ஓகேங்களா? நம்ம செய்த பாவங்கள் தான் நமக்கு மீண்டும் வருது. அதுவும் நமக்கு நிறைய கஷ்டம் வருதுன்னா என்ன அர்த்தம்னா நம்மளுடைய நிறைய கர்மாக்கள் கரையுதுன்னு அர்த்தங்க. ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனின்றது பெரிய பிரச்சனையாக கண்டிப்பாக இருக்காதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானானவர் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இவரும் இயற்கை பாபர். ஐந்தாம் இடம் இவருக்குமே சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்கு. ஐந்துல உட்கார்ந்துருக்கிற ராகு பகவான் என்ன கொடுக்க இருக்கிறார்னா கண்டிப்பா நோய் உண்டு. உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான காரணம் இருக்குதுங்க. வயிற்றுல ஏதாவது சின்னதாக பிரச்சனைன்னு ஃபீல் பண்ணாலும் உடனே டாக்டர் கிட்ட செக் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நம் நல்ல விஷயங்க.
அதே நேரத்தில் நீங்கள் வந்து எளிமையான உணவுகளை இந்த மாதிரி டைமில் சாப்பிட்றதுன்றது நல்லது. சீக்கிரமாக டைஜஷன் ஆகிறதுன்னு ரொம்ப வந்து நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கிறத கொஞ்சம் தவிருங்க. தவிர்க்கிறதுன்றது உங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. நிறைய மனக்குழப்பங்கள் வரும், அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் நிலையில பிரச்சனை இருக்கும். உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்குமே வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். இந்த டைமில் நம்மளுடைய பிள்ளை நம்மளை எதிர்த்து பேசுகிறாங்களே, நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னா, ஏன்னா பிள்ளைகளுக்கு இப்போ கொஞ்சம் ஆசைகள் அதிகமாகக்கூடியதாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய ராகு உங்களுடைய குழந்தையோடைய ஆசைகளை ரொம்ப பல மடங்கு ஆக்கக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை அது தப்பான ஆசையாக இருந்தால் நீங்கள் க்ளீனாக எடுத்து சொல்லி நிதானமாக புரிய வைக்கணும். பிள்ளைங்களோட சண்டை போடக்கூடாதுங்க. அதுதான் இங்கே மெயினான விஷயமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கும். நிறைய மனக்குழப்பத்தில் இருப்பாங்க பிள்ளைங்க. உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வந்து ரொம்ப க்ளீனாக வாட்ச் பண்ண வேண்டியது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அவங்க ஃபோன் வச்சு யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த டைமில் அவங்க கிட்ட போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய ராகு இந்த மாதிரியானதாக இருக்கிறாரு. ஆக்சுவலாக ராகு ஐந்தாம் இடம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் உங்களுக்கு புத்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படுதுங்க. இந்த ஐந்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற ராகுவானவர் வந்து நீங்க காட்டு தெய்வங்களை நீங்க வணங்கும் போது, அதாவது காளி, துர்கை இவங்களெல்லாம் வணங்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அவரால் பெரிய துன்பங்கள் வர வராதுங்க. ராகு காலத்துல நீங்க கண்டிப்பா போய் துர்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. அதே நேரத்துல ராகு பகவானுக்கும் நீங்க கண்டிப்பா விளக்கு போடணும். அதுவும் அந்த ராகு காலம் முடிகின்ற அந்த பதினைந்து நிமிடத்துல அமிர்த நாழிகை என்னும் சொல்ற நேரத்துல நீங்க ராகு பகவானுக்கு விளக்கு போட்டு அவரை வணங்குங்க. இது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு லாங்குவேஜ் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஐந்துல இருக்கக்கூடிய ராகுவானவர் பெரிய துன்பத்தை தராம இருப்பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த உழைப்பில்லாத ஊதியம் என்று சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆசை அதிகமா இருக்கக்கூடியதாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய போடலாமா, இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு இந்த ராகுவானவர் அந்த ஷேர் மார்க்கெட்ல அதிகமான எண்ணத்தை தூண்டி விடக்கூடியவராக இருப்பார். இதுல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க நீங்க இன்வெஸ்ட் பண்ணணுங்க. ஏன்னா அவர் திடீர்னு மேலே தூக்கிட்டு போய் டப்புன்னு கீழே தள்ளி விட்டுருவாரு. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இந்த விஷயத்துல செயல்படுவது என்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சரி, அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துக்கூடிய ராகுவானவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஆழ்மன எண்ணங்களை வந்து தவறாக யூஸ் பண்றதுக்கு, அதாவது அதிக ஆசையின் மூலமாக தப்பான விஷயங்கள் எல்லாம் தோன்றக்கூடியதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால நீங்க எந்த எண்ணங்கள் உங்க மனதுல வந்த போதும் கூட உங்களுடைய குல தெய்வம் மற்றும் துர்கை, காளியம்மன் போன்ற காட்டு தெய்வங்களையும் நீங்க வணங்கிட்டு நீங்க அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளம், அதாவது இந்த மனதில் உள்ள எண்ணங்கள் கட்டுப்படக்கூடியதாக இருக்குங்க.
இப்போ பாருங்க, இந்த ஐந்தாம் இடம் என்பது மந்திர உச்சாடனம் என்று சொல்லப்படக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க மந்திரம், உங்களுக்கு தெரிந்த காயத்ரி மந்திரங்களை இந்த டைம்ல நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த ஐந்தாம் இடத்துல கூடியிருக்கக்கூடிய ராகுவால துன்பங்கள் இருக்காதுங்க. மேலும் உங்களுக்கு பூர்வீக சொத்து இருந்தா அந்த சொத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குங்க. உங்க வீட்டுக்கு அருகில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாருன்னே தெரியாதவங்க, வேற லாங்குவேஜ் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு ஏதோ ஒரு உதவி தேவைப்படுதுன்னா கண்டிப்பா முகம் தெரியாத நபர்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்க. இதுவுமே ராகு பகவானுடைய அருளை பெறுவதற்கான ஒரு சிறப்பான வழிபாடாக இருக்குங்க. கருப்பு உளுந்துல செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை நீங்க மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பதும் என்பதும் ராகு பகவானால உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவானவர் ஆறுல அமைந்திருக்கிறாருங்க. அதாவது குரு பகவான் மட்டும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு மேஷத்துல ஆறாம் இடத்துலையும் அதன் பின்பு மே மாதத்திலிருந்து ஒரு ஏழாம் இடத்திற்கு செல்லக்கூடியதாக இருக்கிறாருங்க. ஆறில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய குருவானவர் கொஞ்சம் இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆனவங்களா இருந்தா வாழ்க்கை துணை, அதாவது உங்களுடைய கலத்திரத்துக்கு ஒரு சுகக்கேடு இருக்கக்கூடியதாக இருக்கும், உடல் உடல் உபாதை இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கும். மனஸ்தாபங்கள் உங்களோடு உங்கள் உறவினர் உங்கள் நண்பர்களோடும் கூட உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். கடன் நோய் இருக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பயம் இருந்துட்டு இருக்கும். லைஃப் எப்படிடா போகும், ரொம்ப ரொம்பவும் மிசரபிளா இருக்கே, என்ன முயற்சி பண்ணாலும் எதுவும் பலிக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கும். இது மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஒரு தோல்வியில முடியக்கூடியதாகவும் உங்களுக்கு இருக்குங்க. கவலைப்படாதீங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவானவர் உங்களுக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசிக்கு வந்து மே மாசத்துல இருந்து செல்லக்கூடியவராக இருக்கிறாரு. மே மாசத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏழில் இருக்கக்கூடிய குருவானவர் உங்களுக்கு மிகவும் அற்புதமான கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுக்கக்கூடியவராக கண்டிப்பா இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நண்பர்களோட சேர்ந்து நல்ல தொழில் பண்ணலாம், நல்ல நண்பர்கள் கிடைக்கலாம், வாழ்க்கை துணை உங்களுக்கு பெருசா சப்போர்ட் கொடுக்கக்கூடியவங்களாகவும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் நல்ல அந்யோன்யம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அரசியல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மே மாசத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் அவர்களுடைய தொண்டர்களுக்கும் நல்ல பாண்டிங் வரக்கூடியதாக இருக்கும். புதிய தொண்டர்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்க இருப்பதாக ரொம்ப அற்புதமாக மே மாதத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் குருவால பெரிய பலன் இல்லைன்னு தான் சொல்லலாம். இதற்கு நான் என்ன பெரிய பலன் பண்ணலான்னா மிகவும் முக்கியமான ஒரு விஷயங்க, குருவுடைய அருளை பெறணும்னா நம்ம அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம இந்த உலகத்துக்கு முதல் முதல்ல கொண்டு வந்து நமக்கு நல்லது கெட்டதை நமக்கு சொல்லி தரவங்க நம்மளுடைய தாய் தந்தை தாங்க. நமக்கு எந்த விஷயத்தை யார் சொல்லி கொடுத்தாலும் அவர்கள் குருவாக கருதப்படுறாருங்க. அதனால உங்களுடைய தாய் தந்தையுடைய காலில் விழுந்து நீங்க தினம்தோறும் ஆசீர்வாதம் வாங்குங்க. இல்லைங்க எனக்கு தாய் தந்தையெல்லாம் இல்லையே, நான் எப்படி ஆசீர்வாதம் வாங்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ, உங்கள் டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, இல்லை ஏதோ ஒரு குருவாக ஒருத்தரை நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவர்கள் காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா குருமார்கள் என்று சொல்லப்படக்கூடிய சாய்பாபா, ராகவேந்திரா அந்த மாதிரியான குரு குருமார்களை நீங்கள் வணங்கி வரலாம். தட்சிணாமூர்த்தி இவர்களை எல்லாம் நீங்கள் வந்து வணங்கி வருவது என்பது இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விளங்குவதற்கான ஒரு சிறப்பான பரிகாரங்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான். கேது பகவான் எங்கே அமைந்திருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா பதினோராம் இடத்துல அமைந்திருக்கிறாரு. ஸோ பதினோராம் இடத்தில் அமைந்திருக்கிற கேது மிகவும் உங்களுக்கு சுபமாக தான் அமைந்திருக்கிறாருன்னு சொல்லக்கூடியதாக இருக்குங்க. இங்கு ஒரு சூக்ஷ்மம் இருக்குதுங்க. அதாவது ஆழ்மனம் நிறைவேறும் இடம் அப்படின்ற இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. ஆழ்மன ஆசைகள் மிகவும் நியாயமானதாக இருந்ததுன்னா கேது பகவான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாரு. பதினோராம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவராகவும் உங்களுடைய மனதில் உள்ள ஆசைகள் நிறைவேற்றுவதற்காகவும் அதுவும் இல்லாமல் நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. நீங்கள் என்னெல்லாம் லாபங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே கிடைப்பதற்காக இந்த பதினோராம் இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற கேதுவானவர் உங்களுக்கு உதவக்கூடியவராக இருக்கிறாருங்க. இப்போ உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்காகவும் உங்க மனசுல உள்ள ஆசைகள் அதிகம் நிறைவேறுவதற்காகவும் நீங்க கேது பகவானுடைய அதி தேவதையான விநாயகர் தினம்தோறும் வணங்கி வருவதன் மூலமாக உங்களுக்கு அற்புதமான லாபமும் பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு கிடைப்பதாக கண்டிப்பாக இருக்குங்க. சரி, இந்த கேது பகவானுக்காக நம்ம என்ன தானங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானங்கள் அப்படின்னும் பொழுது கொள்ளு தானம் கொடுக்கணும். அதுதான் கேது பகவானுடைய ஒரு தானியமாக இருக்குது. அதை கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினம்தோறும் ஒரு பிடி கொள்ளு வந்து பறவைகளுக்கு வெய்யுங்க. அப்படி இல்லைன்னா எறும்புக்கு ஒரு பவுடர் மாதிரி பண்ணி ஒரு கொஞ்சம் சர்க்கரை கலந்து பவுடர் மாதிரி பண்ணி போடுங்க. நான் நல்ல வசதியாக இருக்கேன் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமையில கொள்ளு வாங்கி நீங்கள் சுண்டல் மாதிரி செஞ்சு கூட நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். இல்லை கொள்ளு வந்து வாங்கி ஒருத்தருக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆக மொத்தத்துக்கு கொள்ளு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாக செய்யுங்க. இதன் மூலமாக கேது பகவானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. சரி, இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப பலனை அதிகமாக கொடுக்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் மற்றும் குரு பகவான் மே மாதத்துக்கு அப்புறம் அவரோடையும் ஜாயின் பண்ணி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. மேலும் நல்ல சுகம், வீடு, வாகனங்கள் இதெல்லாம் அமையணும். நியாயம்னா நீங்கள் நியாயமாக ஜட்ஜு அங்கே உட்கார்ந்துட்டு இருக்காருங்க சனி பகவான். நியாயமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.